தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவுக்கு தாவும் திமுக 30 எம்எல்ஏக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவுகின்ற 30 திமுக எம்எல்ஏக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார். ஏறத்தாழ ஓராண்டுகள் நிறைவடையப் போகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவை எதிர்த்து விஜய் குரல் கொடுக்க ஆரம்பித்துள்ளார். வருகிற சட்டசபை இடைத்தேர்தலில் திமுக போட்டியிடவில்லை, தமிழக வெற்றி கழகம் போட்டியிடவில்லை. வருகிற 2026 சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுகிறது. அரசியல் நிபுணர்களின் கருத்து கணிப்புப்படி பெண்கள் வாக்குகளில் 70% வாக்குகளை விஜய் பெறுவார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவின் வாக்கு வங்கி கடந்த சட்டசபை தேர்தலை விட பாராளுமன்ற தேர்தலில் சரிந்துள்ளது. 15% சரிந்துள்ளது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு பலத்த அடி இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களில் பலருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது என்று தகவல்கள் வருகின்றன. அதாவது முன்னாள் அமைச்சர்கள் மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட பலருக்கு, பல சட்டசபை உறுப்பினர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. அமைச்சர் கயல்விழி செல்வராஜுக்கும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த தேர்தலிலேயே அவர் மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாவிட்டால் திமுக எம்எல்ஏக்கள் 30 பேர் தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவ தயாராக உள்ளதாக செய்திகள் வருகின்றன. அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாவிட்டால் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவ தயாராக இருப்பதாக செய்திகள் வருகின்றன. இது திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது என்று சொல்லலாம். திமுக என்ன செய்ய போகிறது என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.